என்னுடைய எடையை தெரிஞ்சு நீங்க என்ன பண்ண போறீங்க? பத்திரிகையாளர் ஒருவர் கேட்ட தவறான கேள்வியை கடந்து செல்லாமல் அதே இடத்தில் தனது பதிலால் அந்த பத்திரிகையாளரை துளைத்து எடுத்தவர்தான் நடிகை gouri kishan. தமிழ், மலையாளம் மற்றும் தெலுங்கு திரைப்படங்களில் பிரபலமான ஒரு இளம் நடிகை அவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு ஆகஸ்ட் பதினேழு அன்று கேரளாவின் ஆதூரில் பிறந்தார். அவரது தாய்மொழி மலையாளமாகும். அவரது தாயார் கோட்டயம் மாவட்டத்தையும் அவரது தந்தை பத்தனம்திட்டா மாவட்டத்தையும் சேர்ந்தவர்கள். கௌரி கிஷனின் பிறப்பிடம் கேரளாவாக இருந்தாலும் அவர் பெரும்பாலான வாழ்க்கையை சென்னையிலேயே கழித்தார். இந்த இளம் நடிகை தனது முதல் திரைப்படமான தொண்ணூத்தி ஆறு மூலம் உலகம் முழுவதும் ரசிகர்களை ஈர்த்தார். அவரது நடிப்பின் திறன், இயல்பான அழகு மற்றும் உணர்ச்சிகளை வெளிப்படுத்தும் திறன் ஆகியவை அவரை தென்னிந்திய திரையுலகில் ஒரு முக்கிய நட்சத்திரமாக உயர்த்தியது. கௌரி ஜி கிஷனின் ஆரம்ப வாழ்க்கை, திரைப்பயணம், முக்கிய படங்கள், விருதுகள், சமீபத்திய சம்பவங்கள் மற்றும் எதிர்கால திட்டங்கள் பற்றி விரிவாக பார்ப்போம். கௌரி ஜி கிஷன் ஆரம்ப வாழ்க்கை மிகவும் சாதாரணமானது. கேரளாவில் பிறந்தாலும் அவர் சென்னையிலேயே வளர்ந்தார். அவரது குடும்பம் தமிழ், மலையாளம் என இரண்டு கலாச்சாரங்களின் கலவையாக இருந்தது. அவரது பெற்றோர் அவருக்கு நல்ல கல்வியை வழங்கினர். பெங்களூருவுக்கு சென்று இதழியல் துறையில் பட்டம் பெற்றார். இந்த காலகட்டத்தில் அவர் திரைப்படங்களில் ஆர்வம் கொண்டிருந்தாலும் அது ஒரு தொழிலாக மாறும் என்று அவர் எதிர்பார்க்கவில்லை. துபாயிலிருந்து அவரது மாமாவிடமிருந்து ஒரு அழைப்பு வந்தது. அது அவரது வாழ்க்கையை மாற்றியது. தொண்ணூத்தி ஆறு திரைப்படத்திற்கான ஆடிஷன் அழைப்பு வந்தபோது அவர் பதினெண்டாம் வகுப்பு படித்துக் கொண்டிருந்தார். அந்த ஆடிஷனில் தேர்வானது அவரது திரைப்பயணத்தின் தொடக்கமாக அமைந்தது. கௌரிஜி கிஷனின் திரைப்பயணம் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு தொடங்கியது. அவரது முதல் படமான தொண்ணூத்தி ஆறு ஸ்ரீ பிரேம்குமார் இயக்கத்தில் வெளியானது. இந்த படத்தில் அவர் த்ரிஷாவின் இளம் வயது கதாபாத்திரமான jaanu கதாபாத்திரத்தை ஏற்று நடித்திருந்தார். இந்த படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளின் நினைவுகளை மீட்டெடுக்கும் ஒரு காதல் கதையாக இருந்தது. கௌரியின் நடிப்பு பாராட்டுகளை பெற்றது. விமர்சகர்கள் அவரது உணர்ச்சி வெளிப்பாடுகளை, இயல்பான நடிப்பை ஆகியவற்றையும் புகழ்ந்தனர். இந்த படம் வெற்றி பெற்றது. அவருக்கு பல விருது பரிந்துரைகளை கொண்டு வந்தது. எடிசன் விருதுகள், விகடன் விருதுகள், சைமா விருதுகள் என பல விருதுகளில் அவர் பரிந்துரைக்கப்பட்டார். இந்த படம் அவரை தமிழ் ரசிகர்களிடம் பிரபலமாக்கியது. தொண்ணூத்தி ஆறு படத்திற்கு பிறகு கௌரி மலையாள திரைப்படங்களில் கால் பதித்தார். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு மார்க்கம் கூலி படங்களில் பிபின் ஜார்ஜுடன் இணைந்து நடித்தார். இது அவரது மலையாள அறிமுகமாக அமைந்தது. முதலில் அனுகிரகீதன் ஆண்டனி படத்தில் அறிமுகமாக திட்டமிடப்பட்டது. ஆனால் தயாரிப்பு தாமதம் காரணமாக மார்க்கம் களி முதலில் வெளியானது. இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு கௌரி தெலுங்கு திரைப்படத்தில் அறிமுகமானார். தொண்ணூத்தி ஆறு படத்தின் ரீமேக் ஜானுவில் சமந்தாவின் இளம் வயது கதாபாத்திரமான ஜானுவை அவர் ஏற்று நடித்திருந்தார். இந்த படம் விமர்சகர்களிடையே நல்ல வரவேற்பை பெற்றது. இந்த படத்துக்காக சைமா விருதில் சிறந்த துணை நடிகை தெலுங்கு பிரிவில் பரிந்துரைக்கப்பட்டார். இது அவரது தெலுங்கு ரசிகர்களை அதிகரித்தது. தமிழில் தொடர்ந்து படங்கள் செய்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு மாஸ்டர் படத்தில் விஜயுடன் இணைந்து நடித்தார். லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் சவிதா என்ற கல்லூரி மாணவி கதாபாத்திரத்தில் அவர் தோன்றினார். அவருக்கு பெரிய நட்சத்திரங்களுடன் வேலை செய்யும் வாய்ப்பையும் பெற்றுத்தந்தது.
அதே ஆண்டு கர்ணன் படத்தில் தனுஷுடன் இணைந்து நடித்தார். மாரி செல்வராஜ் இயக்கத்தில் ரஜிஷா விஜயன், லட்சுமி பிரியாவுடன் இணைந்து மூன்று ஹீரோயின்களில் ஒருவராக இருந்தார். இந்த படம் சமூக பிரச்சனைகளை கையாண்டது. அவரது நடிப்பு கவனத்தை ஈர்த்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு அமேசான் பிரைம் தொடரான புத்தம் புது காலை விடியாதாவில் முகக்கவச முத்தம் பகுதியில் நடித்திருந்தார். இது ஒரு ஆந்தாலஜி படம். அதே ஆண்டு பேப்பர் ராக்கெட் என்ற வெப்சீரிஸில் சாரு என்ற கதாபாத்திரத்தில் நடித்திருந்தார். இது ஜி ஃபைவ் ஓடிடி தளத்தில் வெளியானது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு கௌரிக்கு மிகவும் பிஸியான ஆண்டு. தமிழில் பிகினிங் படத்தில் நித்யா கதாபாத்திரத்தில் நடித்தார். அதியே படத்தில் ஜி வி பிரகாஷ்குமாருடன் இணைந்து செந்தாளி கதாபாத்திரத்தில் நடித்தார். இப்படி பல படங்களில் அவர் பிஸியாக நடித்து வரும் நிலையில் நவம்பர் ஏழாம் தேதி அதர்ஸ் படத்தின் பத்திரிகையாளர் சந்திப்பில் ஒரு யூடியூபர் அவரது உடல் எடை பற்றி அநாகரிகமாக கேள்வி எழுப்பினார். நீங்கள் எடை போட்டிருப்பது போல் தெரிகிறது, உங்கள் எடை என்ன என்று கேட்டார். அதை கேட்டு கொந்தளித்த கௌரி, இது ஒரு முட்டாள்தனமான கேள்வி, என் எடையை தெரிந்து என்ன பயன், இந்த படத்துக்கும் அதுக்கும் என்ன சம்பந்தம், ஏன் என் எடையை பற்றி கேள்விகள் பெண்களுக்கு மட்டுமே கேட்கப்படுகிறது என ஆவேசமாக கேள்வி எழுப்பினார். இந்த சம்பவம் வைரலானது. சின்மயி, குஷ்பு, பாரஞ்சித், கவின் போன்ற பல திரைத்துறையினர் இதற்கு ஆதரவு தெரிவித்தனர். We stand with Gowri என்ற ஹேஷ்டேகும் ட்ரெண்ட் ஆனது. இது திரைத்துறையில் பாலின பாகுபாடு, உடல் அவமானம் பற்றிய விவாதத்தை தூண்டியது. கௌரிஜி கிஷனின் திரைப்பயணம் இளம் நடிகைகளுக்கு ஒரு உத்வேகம். அவர் தேர்ந்தெடுக்கும் படங்கள் சமூக பிரச்சனைகள், காதல், த்ரில்லர் என பல்வேறு வகைகள். எதிர்காலத்தில் மேலும் பெரிய வெற்றிகள் அவருக்கு காத்திருக்கின்றன. அவரது வளர்ச்சி தென்னிந்திய சினிமாவின் எதிர்காலத்தை பிரகாசமாக்கியிருக்கிறது.